உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம அரசியல் விமர்சகர் சேனல்ல தொடர்ந்து பல மாவட்டத்துக்கான கருத்து கணிப்புகளை நான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன்படி இன்னைக்கு நான் பார்க்க போற மாவட்டம் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக எவ்வளவு பலமா இருக்காங்களோ அதுக்கு ஈக்குவலாவே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகளும் இங்க பலமா இருக்காங்க. சோ கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 7 பொது தொகுதிகளும் 2 தனி தொகுதிகளும் இருக்கு. இதுல முதலாவதா பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா திட்டக்குடி தனி தொகுதி. திட்டக்குடி தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த தற்போதைய அமைச்சர் CV Ganesan அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர், அதாவது அதிமுக கூட்டணியில பாஜக வேட்பாளர் தடா பெரியசாமி அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா 62,163 வாக்குகள் பெற்று பாஜக வேட்பாளர் இங்கு தோல்வி தழுவியிருக்கார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் தற்போதைய அமைச்சர் CV Ganesan அவர்கள் 83,726 வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல திட்டக்குடி தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 43%, அதிமுக 33%, பாட்டாளி மக்கள் கட்சி 5%, தமிழக வெற்றி கழகம் 9%, நாம் தமிழர் கட்சி 3%, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 4%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழல்ல திட்டக்குடி தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து திமுக ஈஸியா வின் பண்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து திமுக கூட்டணியில இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்த தொகுதியில கணிசமான வாக்கு வங்கி இருக்கு. சோ அந்த வாக்கு வங்கி வந்து திமுக ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. சோ அவங்க வந்து இந்த தொகுதியை ஈஸியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி விருத்தாச்சலம் தொகுதி. அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதன் முதலாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி விருத்தாச்சலம். விருத்தாச்சலம் தொகுதியில கடந்த முறை பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில காங்கிரஸ் ஒதுக்கியிருந்தாங்க. அதே போல அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தாங்க. கடந்த முறை காங்கிரஸ் வேட்பாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் 77,064 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளர் கார்த்திகேயன் அவர்கள் 76,202 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அதாவது உங்க வெற்றி வித்தியாசம் பாத்தீங்கன்னா ஒரு 800 வாக்குகள் தான். ஆனா இந்த தொகுதியில கடந்த முறை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா 13,000 வாக்குகள். ஒரு 800 வாக்குகள் தான் வெற்றி தோல்வி நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனா வந்து தேமுதிக வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா 13,000 ஓட்டு. ஸோ வந்து இங்க தேமுதிக இந்த பெல்ட்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஸோ தற்போதைய சூழல்ல விருத்தாச்சலம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 39%, அதிமுக 25%, பாட்டாளி மக்கள் கட்சி 12%, தமிழக வெற்றிக் கழகம் 11%, நாம் தமிழர் கட்சி 2%, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 7%, மற்றவை 4%. அதாவது தற்போதைய சூழல்ல விருத்தாச்சலம் தொகுதி வந்து பாத்தீங்கன்னா திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகளே அதிகமா இருக்கு. இங்கேயும் வந்து விடுதலை சிறுத்தைகள் வாக்கு வங்கி வந்து அவங்களுக்கு கணிசமா உதவுது. ஸோ இந்த தொகுதி வந்து திமுக வந்து வெற்றி பெற ஈஸியான வாய்ப்பா தெரியுது. ஒருவேளை அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தாங்கன்னா இந்த தொகுதி வந்து டஃப் கொடுக்கலாம். பட் பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப தனித்து தான் நிக்கிறாங்க இது வரைக்கும். ஸோ வந்து அவங்க கூட்டணி நிலைப்பாடுன்னு அறிவிக்கல. ஸோ இந்த தொகுதி வந்து தற்போதைய சூழல்ல திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி நெய்வேலி தொகுதி. நெய்வேலி தொகுதியில கடந்த முறை திமுக வேட்பாளர் சபா ராஜேந்திரன் அவர்கள் போட்டிட்டு இருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் ஜெகன் அவர்கள் போட்டிட்டு இருக்கார். ஜெகன் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா 74,200 வாக்குகள். அவரை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற வேட்பாளர் சபா ராஜேந்திரன் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா 75,177 வாக்குகள். அதாவது ஒரு 1000 ஓட்டு தான் இங்க வித்தியாசம் இருக்கு. இங்கேயும் வந்து கடந்த முறை தேமுதிக இவங்க கூட்டணி இருந்திருந்தாங்கன்னா இந்த தொகுதி அதிமுக வின் பண்ணியிருக்கலாம். ஏன்னா தேமுதிகவுக்கு இங்கேயும் கணிசமான வாக்குகள் இருக்கு. சோ தற்போதைய சூழல்ல நெய்வேலி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 38%, அதிமுக 37%, பாட்டாளி மக்கள் கட்சி 9%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 3%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழல்ல நெய்வேலி தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து ஒரு இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அதிமுகவும் ஜெயிக்கலாம், திமுகவும் ஜெயிக்கலாம். அவங்களோட கூட்டணி நிலைப்பாடு தான் வந்து இறுதி முடிவு எடுக்கும். ஸோ வந்து தற்போதைய சூழல்ல நெய்வேலி தொகுதி ஒரு இழுபறியான தொகுதி. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி பண்ருட்டி தொகுதி. பண்ருட்டி தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணியில தமிழக வாழ்வுரிமை கட்சி வேட்பாளர் வேல்முருகன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ராஜேந்திரன் அவர்கள் தோல்வியை தழுவினார். அவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா ராஜேந்திரன் அவர்கள் 89,104 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட வேல்முருகன் அவர்கள் 93,801 வாக்குகள் பெற்று வெற்றியடைந்திருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல பண்ருட்டி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக 40%, அதிமுக 37%, பாட்டாளி மக்கள் கட்சி 8%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 4%, மற்றவை 2%. அதாவது தற்போதைய சூழல்ல பண்ருட்டி தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதி திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வேல்முருகன், அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் கணிசமான வாக்கு வங்கி வச்சிருக்காரு. அதனால இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஒருவேளை திமுக கூட்டணியை சேர்ந்த வேறு யாராவது போட்டிட்டாலும் சரி, இல்ல வேல்முருகனே போட்டிட்டாலும் சரி, இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி கடலூர் தொகுதி. கடலூர் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த ஐயப்பன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் MC Sampath அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். ஐயப்பன் அவர்களும் அதிமுகவில் இருந்தவர் தான். அதிமுகவிலிருந்து திமுகவில் போய் சேர்ந்து அங்க வேட்பாளர் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றிருந்தார் கடந்த முறை. அவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்க்கலாம். கடந்த முறை திமுகவை சேர்ந்த ஐயப்பன் அவர்கள் 84,563 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட MC Sampath அவர்கள் 79,412 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். ஸோ தற்போதைய சூழல்ல கடலூர் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக 39%, அதிமுக 36%, பாட்டாளி மக்கள் கட்சி 9%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 4%, தேமுதிக 3%, மற்றவை 2%. அதாவது தற்போதைய சூழல்ல கடலூர் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் வந்து திமுக தான் வெற்றி பெறும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா கடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கூட விடுதலை சிறுத்தைகள் வாக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு திமுகவுக்கு. ஸோ இந்த தொகுதியில கடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி குறிஞ்சிப்பாடி தொகுதி. குறிஞ்சிப்பாடி தொகுதி ஒரு முக்கியமான தொகுதியா தெரியுது கடலூர் மாவட்டத்துல. ஏன்னா இந்த தொகுதியில தான் வந்து தற்போதைய வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி இது. அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செல்வி ராமஜெயம் அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க வாங்கிய வாக்குகள் பார்க்கலாம்.
தற்போதைய அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் 1,01,456 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட செல்வி ராமஜெயம் அவர்கள் 83,929 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருந்தார். ஸோ தற்போதைய சூழல்ல குறிஞ்சிப்பாடி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 45%, அதிமுக 33%, பாட்டாளி மக்கள் கட்சி 9%, தமிழக வெற்றி கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 3%, மற்றவை 2%. அதாவது தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தாலும் குறிஞ்சிப்பாடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் தற்போதைய அமைச்சர் வந்து திரும்ப வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஸோ குறிஞ்சிப்பாடி தொகுதி திமுக பக்கம் பொறுத்தான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி புவனகிரி சட்டமன்ற தொகுதி. புவனகிரி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை வந்து இங்க அதிமுக வின் பண்ணியிருக்காங்க. அதாவது கடலூர் மாவட்டத்திலே அவங்க ஒரு 2 தொகுதி தான் வின் பண்ணாங்க. அதுல ஒரு தொகுதி வந்து புவனகிரி சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில கடந்த முறை வந்து திமுக வேட்பாளர் துரை கி சரவணன் அவர்கள் போட்டிட்டு இருக்கார். அவர் எதிர்த்து அதிமுக வேட்பாளர் அருண்மொழி தேவன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் துரை கி சரவணன் அவர்கள் 88,194 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அருண்மொழி தேவன் அவர்கள் 96,453 வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருந்தார். சோ தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 39%, அதிமுக 37%, பாட்டாளி மக்கள் கட்சி 12%, தமிழக வெற்றி கழகம் 5%, நாம் தமிழர் கட்சி 1%, தேமுதிக 3%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழல தேர்தல் வந்தா புவனகிரி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஆனா இந்த தொகுதி வந்து பாத்தீங்கன்னா கடந்த முறை வந்து அதிமுக வெற்றி பெற்ற தொகுதி. அதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க கூட்டணியில இருந்தாங்க. அவங்க வாக்கு வங்கியை வச்சு அதிமுக வெற்றி பெற்றிருந்தாங்க. பட் ஆனா இப்போ வந்து பாமக வந்து தனியா இருக்காங்க. இது வரைக்கும் எந்த கூட்டணி நிலைப்பாடு அறிவிக்கல. ஒருவேளை அவங்க வந்து தவெக பக்கம் பொறுத்த வாய்ப்புகளும் தெரியுது. ஸோ வந்து அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை பாமக வந்து அதிமுக கூட இணைஞ்சாங்கன்னா ரிசல்ட் மாறலாம். பட் தற்போதைய சூழல்ல புவனகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக பக்கம் பொறுத்த வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி சிதம்பரம் தொகுதி. சிதம்பரம் தொகுதியில கடந்த முறை அதிமுகவை சேர்ந்த கே பாண்டியன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்த அப்துல் ரஹ்மான் அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். அதிமுக வேட்பாளர் கே பாண்டியன் அவர்கள் 91,961 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் 75,024 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருந்தார். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தற்போதைய சூழல தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 38%, அதிமுக 38%, பாட்டாளி மக்கள் கட்சி 12%, தமிழக வெற்றி கழகம் 5%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 3%, மற்றவை 2%. அதாவது தற்போதைய சூழல்ல சிதம்பரம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா இது ஒரு இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கடந்த முறை இங்க அதிமுக வெற்றி பெற்றிருந்தாலும் அதுக்கான காரணங்களை பாத்தீங்கன்னா கடந்த முறை திமுக அங்க வந்து நேரடியாக போட்டியிடல. அதாவது அவங்க கூட்டணி கட்சியான இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் வந்து ஏனி சின்னத்துல போட்டிட்டாங்க. ஸோ அதனால வந்து இங்க அதிமுக ஈஸியா வின் பண்ணிட்டாங்க. இந்த முறை பாத்தீங்கன்னா திமுக வந்து ரொம்ப டஃப் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த முறை பாத்தீங்கன்னா தற்போது வேளாண் துறை அமைச்சர் அவருடைய மகன் MRKP கதிரவன் அவர்கள் வந்து இந்த தொகுதியில போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஸோ இந்த தொகுதி வந்து ஒருவேளை அவர் போட்டிட்டாருன்னா திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பட் தற்போதைய சூழல்ல இது ஒரு இழுபறி தொகுதியா இருக்கு. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், யார் வேட்பாளர், எந்த கூட்டணி எப்படி நிலைப்பாடு மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வரைக்கும் வந்து கிளியரான ரிசல்ட் தொகுதிக்கு நம்ம சொல்ல முடியாது. பட் தற்போதைய சூழல்ல சிதம்பரம் தொகுதி பொறுத்த வரைக்கும் ஒரு இழுபறி தொகுதி. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி காட்டுமன்னார் கோயில் தனி தொகுதி. காட்டுமன்னார் கோயில் தனி தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்கப்பட்டது. அதன் வேட்பாளர் சிந்தனை செல்வன் அவர்கள் இங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் முருகுமாறன் அவர்கள் இங்கு தோல்வியை தழுவினார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்த்தீங்கன்னா முருகுமாறன் அவர்கள் 75,491 வாக்குகள் பெற்று தோல்வியை தழுவினார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் வேட்பாளர் சிந்தனை செல்வன் அவர்கள் 86,056 வாக்குகள் பெற்று வெற்றியடைந்திருந்தார். ஸோ தற்போதைய சூழல்ல காட்டுமன்னார் கோயில் தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக 42%, அதிமுக 35%, பாட்டாளி மக்கள் கட்சி 11%, தமிழக வெற்றி கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 2%, மற்றவை 2%. அதாவது தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து ஈஸியாவே திமுக வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இப்ப நம்ம கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற மொத்த 9 தொகுதிகளை பார்த்தாச்சு. இந்த 9 தொகுதிகளில் திமுக 7 தொகுதிகளிலும் இழுபறியா 2 தொகுதி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதாவது கடந்த முறை இந்த கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக 2 இடத்துல வெற்றி பெற்றிருந்தாங்க. ஒன்னு புவனகிரி, இன்னொன்று சிதம்பரம். அந்த 2 இடமுமே வந்து இந்த முறை வந்து டஃபா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. சிதம்பரம் டஃபா இருக்கு. பட் வந்து புவனகிரி பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு சின்ன ஏஜ் எடுக்கிறாங்க. ஸோ புவனகிரி பொறுத்த வரைக்கும் திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஸோ ஓவரால் ரிசல்ட்ஸ் பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 7 தொகுதிகளில் திமுகவும் 2 தொகுதி இழுபறியாகவும் இருக்கு.